mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
இனிதே அடுத்த நிகழ்வாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவுத்துறை நிர்வாகக்குழு பொறுப்பாளர் கலையரசன் ஐயா அவர்கள் ஜோதிடமும் வாஸ்துவும் என்ற சிறப்பான ஒரு தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவர்களை இப்பொழுது பேச வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த ஆண்டு விழாவுக்கு கரூர் சித்தர் ஸ்ரீ கருவூரார் ஜோதிட பயிற்சி மையத்தின் சார்பாக 10,000 ரூபா நான் டொனேஷன் கொடுக்குறேன். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 11 மணிக்குள்ளார அவருடைய ஜிபே அக்கௌண்ட்டில் வந்து அது ஏறிக்கும். அவர் எனக்கு ஞாபகமெல்லாம் படுத்த வேண்டியதில்லை. காரணம் என்னென்னா, இதில் எனக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது. இந்த கலை வளர்வதற்காக சில சேவைகள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது ஒரு சிறப்பாக பண்ணுறதுனா நமக்கு முன்ன தமிழ்நாட்டுக்கே சேர்ந்து தான் அது ஒன்று சிறப்பாக பண்ணுறாரு. அப்போ எவ்வளோக்குன்னு அவருக்கு செலவு இருக்குது, எவ்வளோக்குன்னு பர்டன் இருக்குன்னு பாருங்கள். ஏறக்குறைய ஒரு வாரம் தூக்கம் இல்லாமல் தான் அவர் அந்த வேலையை பார்த்தாகணும். அதனால் அவருக்கு நம்மளுடைய ஒத்துழைப்புங்கிறது பணமாவது மட்டுமே கொடுத்தோம்னா 2 ஆளுங்களை வச்சு கூட செஞ்சுக்காவாங்கல்ல அப்படின்னு சொல்லி இந்த மேடையில் நான் அறிவிக்கிறேன். என் பேர் சூரியனார் சுந்தரராஜன்.
அதாவது நான் ஏற்கனவே அவர் பேச வரும்போது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஐயா உட்காரு, ஐயா முன்னாடி. மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்து சார்பாக 2018ஆம் ஆண்டு 2018 வந்து முதல் முறையாக நான் மாநாடு நடத்துகிறேன். அந்த டைமில் அழைப்பதில் கொடுக்கறதுக்கோசரம் நான் ஐயாட்ட போயிருந்தேன். அந்த டைமில் முதல் முறையாக நான் யார்ட்டையும் நன்கொடைலாம் கேட்கல. அந்த நேரத்தில் 3000 ரூபா நன்கொடை வந்து அந்த நேரத்தில் எடுத்து கொடுத்து ஒரு எனக்கு உற்சாகத்தை கொடுத்தாரு. அதுபோன்று இந்த ஏழுமலையான் ஜோதிட திருவிழாவிற்கு முதல் உற்சாகமே வந்து ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. உண்மையாலுமே மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. ரொம்ப சந்தோஷம்.
நவகிரகத்தையும் வணங்கி, தாய் தந்தரையும் வணங்கி, இங்கே வந்து வேணாங்க, இங்கே வந்திருக்கும் குருமார்களையும் வணங்கி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓகேங்க. இப்போ கொடுத்துக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிடமும் வாஸ்தும். அப்போது ஜோதிடமும் வாஸ்தும் என்ன, கொஞ்சம் அது ப்ராக்டிக்கலாக பேசிக்கலாங்க, ரொம்ப அந்த சூட்சமாக பேசுறதுக்கு வராது. ஸோ ஜோதிடமும் வாஸ்தும் இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் இருந்துச்சுன்னா ஒரு தேரி இருக்கணும், ஒரு தேரி இருந்துச்சுன்னா ஒரு ப்ராக்டிக்கல் இருக்கணும். அது மாதிரி நம்ம ஒரு கிளைண்ட் வராங்கன்னா, ஜாதகத்தை எடுத்து வராங்கன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம எந்த திசை கட்டணும்னு பார்த்து ஜாதகத்தில் சொல்லுவோங்க. அவங்க பிறந்த தேதி, டைம், அந்த நேரத்தை வச்சு நம்ம இந்த திசை வரும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த 4 திசை தாங்க ஐயா இருக்குது. இந்த 4 திசையில் ஏதாவது ஒன்று நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக எடுக்குது பார்த்தீங்கன்னா சூரியன். ஏன்னா சூரியன் தான் தந்தை காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ சூரியன் பார்த்தீங்கன்னா கிழக்கு கூடியவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு கூடியவன் சனி, அதையும் கரெக்டாக பார்க்கணும். வடக்கு கூடியவன் குரு, அதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம வைக்க போகிறது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு தான். இதில் தெற்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கார். ஸோ பூமிக்காரகன் அவரை அந்த இடத்துல நம்ம போய் வந்து வாஸ்து வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா அது மேடான பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஜாதகர் வராருன்னா அவருக்கு எந்த திசை வருது, செவ்வாய் வலுத்து இருக்கா, சனி வலுத்து இருக்கா, லக்ன ராசி எதுனா இருக்கட்டுங்கய்யா. ஸோ சனி உச்சமாக இருக்காரா, செவ்வாய் உச்சமாக இருக்காரா, அவருக்கு எந்த திசை வேணும். ஸோ அவருடைய நேரம், பிறந்த தேதி, நட்சத்திரத்தை, அவருடைய டைம் வச்சு சொல்லுவோம். ஸோ டேட் ஆஃப் பர்த் இல்லைனாலும் அவருடைய குழந்தைகள் இருப்பாருங்க இல்லையா, ஸோ அவருடைய டேட் ஆஃப் பர்த் வாங்கினா அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எந்த திசை அவங்களுக்கு அமைக்கலாம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேரி. ஏன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும், ஒரு அம்மாவும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துக்கு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் முன்னாடி இருந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா உச்சமாகுது, சுக்கிரன் நல்லா உச்சமாக இருக்காங்க. அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்கு வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீட் தேர்வு பார்த்தீங்கன்னா 1 மார்க் 2 மார்க்கில் போயிடுது. லட்சக்கணக்கில் கொடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் வருவாங்க, நாம் ஜாதகத்தை பார்த்தோம், நல்லா இருக்குங்க, இந்த முறை பாஸ் பண்ணிவிடுவோம், இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிச்சு. கேட்டால் ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு ஹாஸ்டல் ஃபீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5-2 லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டாவது வருஷம் வராங்க. அதே பாப்பா சொல்லுது 1 மார்க் 2 மார்க் போச்சு, இதில் தான் போச்சு நீட் தேர்வுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்களோட வீட்டை பற்றி கேட்க வந்தால் கிட்டத்தட்ட அவங்க அப்பாவும் கவர்மெண்ட் ஆஃபீஸரு, ஒரு 10 ஏக்கரா நிலத்துக்கு மேலே இருக்குது. அந்த 10 ஏக்கரா நிலத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீடு சரியான அமைப்பில் இல்லை. தெற்கு வீட்டில் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி 2 பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க. கரெக்டாக அந்த 10 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்குது அந்த வீடு. பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சென்டரில் இருக்கிறதுனால அந்த வைப்ரேஷன் தாங்க முடியல. கரெக்டாக அந்த சிஸ்டர் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. அந்த எக்ஸாம் வரும்போது மட்டும் 5-6 நாள் எக்ஸாம் டேட் தள்ளி போனால் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அங்கேருந்து போய் எழுதியிருந்தா கூட பாஸ் ஆகிட்டு இருந்துக்கும். அந்த வீட்டுக்கு வரனால பார்த்தீங்கன்னா அந்த மன டிப்ரெஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் போயிட்டு 1 மார்க் 2 மார்க்கில் போகுது. அப்புறம் தான் நேரில் போய் பார்த்தா இந்த அமைப்பில் இருக்குதுன்னு தெரியுது.
இதில் தெற்கு வீடு வேற, கரெக்டாக வாயுவில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 10 ஏக்கர் நிலத்தில் டெட் எண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது. ஸோ இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒத்து வரல. அந்த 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 பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த இது ஹாஸ்டல்லேருந்து போயிட்டு எழுதியிருக்கலாம். ஸோ அந்த நேரம் அவங்களை எங்கே கொண்டு போகுது பாருங்கள். அப்போ இங்கே நம்ம ஜாதகத்தை பார்த்தோம், செவ்வாய் உச்சம், மெடிக்கல் குரு சுக்கிரன் நல்லா இருக்காரு, ராகு எல்லாமே நல்லா இருக்குது. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு சரியான ஒரு அமைப்பில் இல்லை, எக்ஸாம்லேயே ஃபெயில் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நேரில் போய் பார்த்தா தான் தெரியுதுங்க. இதுதான் தேரி. நம்ம ஜாதகத்தை வரோம்னா நம்ம தேரியாக பார்த்து சொல்லிடுறோம். ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல். அப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த திசையை சூஸ் பண்ணி நம்ம சொல்லிடுறோம். அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு. இப்போ அது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் வந்து சந்திரனை நம்ம பூமியை எடுத்துகிட்டு அப்படியே கட்டத்தில் சுற்றி போட்டு எடுத்து வருவோம். வாஸ்துன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை மையமாக வச்சு நம்ம அதை வந்து நேர்கோட்டில் அமைக்கிறது தான் அது வந்து வாஸ்துன்னுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுதான் ப்ராக்டிக்கலாக அமைக்கிறதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கிழக்கு சூரியன், அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னா மேற்கு சனி பகவான் இருப்பார். இந்த சைடு குரு பகவான், செவ்வாய் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா அறிவு கடவுள் புதன் பகவான் வெயிட்டிங்கில் இருப்பார். இவங்கெல்லாம் எப்படி அமைக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்திரன் அந்த இடத்துல இருப்பார், பேரு புகழும் தரத்துக்கு. உணவுக்காரகன் சந்திரனும் வெயிட் பண்ணிப்பார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ராகு கேது, அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிருதி, அதுதான் மித்திரின்னுவாங்க. கரெக்டாக அந்த யமன் மூலையில் தான் ராகு கரெக்டாக வெயிட் பண்ணிப்பாங்க. நம்ம ஜாதகம் பார்க்குறோம், அதில் பார்த்தீங்கன்னா நேரம் சொல்லிடுறோம். ஸோ அது ஆக்டிவேஷன் ஆகுதுங்க இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம இது மாதிரி வீடு வந்து ஒரு வாஸ்து குறையாக இருந்துச்சுன்னா ஒரு டபுள் கெட்ட பலன் அனுபவிக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ப்ராக்டிக்கலாக சொல்லிடுறோம், அவங்களுக்கு போய் நேரில் சரி பண்ணி கொடுக்குறதாங்க அது வாஸ்து. அப்போது பூமி என்றாலே வாஸ்து தாங்க அது. ஏன்னா பூமி இப்போது நம்ம மேக்னெட்டிக் பவர் இருக்குங்க இல்லையா? இப்போது காந்தகம் ஒரு மேக்னெட்டிக் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி இருக்குதுன்னா அதோட தன்மை ஒரு அரை கிலோ இல்லை கொஞ்சம் கூடுதலாக இழுத்து அதை இது பண்ணிக்கும். அதே மாதிரி தான் பூமியோட சுற்று அளவு. ஸோ அதோட மேக்னெட்டிக் பவர் மூலமாக தான் நம்மளுக்கு அந்த மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் வர்றதில். ஸோ அதனால் நேரில் போய் நம்ம அதை கரெக்டாக பார்த்து அமைச்சு கொடுக்கறது தான் அந்த வாஸ்துன்றதுங்க. அப்போ இப்படிப்பட்ட அதிசய பூமி சூரியனை சுற்றி வருகிறது. இதுபோல் அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வருது. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருங்க, சூரியன் குடும்பம் வந்து ரொம்ப ஒழுக்கமானது. ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த நேர்கோட்டில் கரெக்டாக சுற்றி வருவாங்க. அது மாதிரி பூமி தன்னைத்தானே சுற்றி வருது. பூமி தன்னைத்தானே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் நம்ம மனுஷன் வாழ்ந்துட்டுருக்கோம். அதில் தான் ஒலி, சவுண்ட், இந்த லைட்டு சவுண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அது வேறு சயின்டிஃபிக் மெத்தடில் போகுது. ஸோ நம்ம வாஸ்துக்கு வருவோம். நம் வாழும் பூமி நம்மை சுற்றி வட்டம் எடுத்து காந்த அலைகளை பூமி நீரோட்டம், உயரம், கனம், பள்ளம் இதை ஆராய்ஞ்சு கணக்கிடுறது தான் வாஸ்து சாஸ்திரம். அப்படி இல்லைன்னா மனையடி சாஸ்திரம் சொல்கிறாங்க. அப்போது இதை எப்படி பண்ணலான்னுங்கன்னா, ஒரு கட்டட அமைப்பை உருவாக்க முறையானபடி அமைக்க உலகெங்கும் பரப்பியவர் மயன். ஸோ இந்த மயன் வாஸ்துன்னு சொல்லுவாங்க, அதை புக்லேயே படிச்சிருங்க ஐயா. மயன் பார்த்தீங்கன்னா இந்த எல் சொல்கிறாங்கல்ல, அதோடைய ஷார்ப்னஸ், அந்த எல் நுனி அளவு தான் வாஸ்துன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அரண்மனை ஆலயங்களில் அப்போ அந்த மாளிகை போன்றவற்றை சிறப்பாக அமைத்து தந்தவர் தான் மயன். ஸோ அப்போ ராஜா இருக்கிற காலத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுங்கிறது அப்பயே வந்திருக்குங்க. சேர சோழ பாண்டியன் ஆட்சி காலத்திலே வாஸ்து உள்ளது. இது சரித்திர நூல் இருக்குங்க. ஸோ அது டேட்டாவும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலும் திருமலை நாயகர் மகால் போன்றவை உருவாக்கி நம் நாட்டை சேர்ந்த கலை வல்லுநர்கள் தான். அப்போ இதுக்கு சான்று பார்த்தீங்கன்னா சிற்ப சிந்தாமணி இருக்குங்க, சிற்ப ரத்னாகரகம், சிலா கலாவதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வா சிந்தாமணி நூல்லெல்லாம் இந்த டேட்டால அப்பயே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய கோயில் நிறையா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த வாஸ்துப்படி அமைச்சனால தான் ஈர்ப்பு சக்தி அதை இழுக்குதுங்க. இந்த ஜோதிடத்துறைக்குள்ள கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்போது ஃபஸ்ட்டு இப்போ தான் ஒரு 3 வருஷங்க அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஞாபக மறதி இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முகுந்தன் ஐயா பார்த்தீங்கன்னா அங்கே கொல்லிமலையில் வகுப்பு போடுறாரு. அங்கே மேலே அரபலீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே போய் தான் தெரியும். அப்போ கரெக்டாக அங்கே நம்மளுக்கு அங்கே ஒரு இது பண்ண அங்கே கரெக்டாக ட்ரைனிங் கொடுக்கும்போது அதுலேருந்து தான் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்துச்சு. அப்போ போய் பார்க்கும்போது தான் தெரியுதுங்க அரபீஸ்வரர் கோயில். ஸோ அதோடைய கரெக்டான அமைப்பு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆகாய தீர்த்தம் இதெல்லாம் அங்கே போய் கரெக்டாக ட்ரைனிங் எடுத்து வரும்போது தான் ஒரு டர்னிங் பாயிண்ட் கிடச்சி. ஆமாங்க ஐயா, அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த ஞாபக சக்தியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஜோதிடத்துறையில் ஒரு நல்ல நிலைமையில போய்க்குது. ஆஃபீஸும் தனியாக போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறையா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தையும் மனையடி சாஸ்திரத்தையும் பொய் என்று சொல்லி மனப்போக்கில் நம்ம வீடு கட்டிட்டோம்னு வச்சுங்களா, அது நம்மளுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடுது. ஏன்னா நம்ம ஒரு இடம் வாங்குவோம், ஒரு நிலம் இல்லை மனை வாங்குவோம், ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஒரு சதுரடி கிட்டத்தட்ட இப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா 1800 2000 ரூபா வரும். ஸோ ஒரு இடம் வாங்குறோம்னு வச்சுங்களா, அதை வேஸ்ட்டு பண்ணிவிடும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ அது இருக்கிற போக்கிலே கட்டிடுறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஒரு இடம் வாங்குறோன்னா ஃபஸ்ட்டு அதை ஸ்கொயர் பண்ணணுங்க. அப்போது இங்கே நம்ம ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேரியாக பார்த்துட்டோம், அப்போ ப்ராக்டிக்கல் பண்ணணுங்களே. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மனையை வந்து ஒழுங்குபடுத்துறது. சூரியனை மையம் வச்சிட்டோம், ராசி கட்டத்தில் ஒரு ராசிக்கு 30 டிகிரி அப்படியே நம்ம சுற்றி போனால் தான் கிட்டத்தட்ட 360 டிகிரி என்று பாருங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்கொயர் இல்லை ஒரு ரெக்டாங்கிள் 1:2 நம்ம கீழே தர மார்க் பண்ணும் போது அது 90 டிகிரி 4 சைடு பார்த்தீங்கன்னா 360 டிகிரி நிற்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூரியன் சென்டரு நம்ம கிழக்கு வாசப்படி வைக்கிறோன்னா இந்த சைடு குருவும் டிஸ்டர்ப் ஆக மாட்டார், இந்த சைடு பார்த்தீங்கன்னா செவ்வாய், இந்த சைடு சனி, முன்னாடி பார்த்தா இந்திரன், சுக்கிரன் டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கான ஒரு அமைப்பு வந்துடுது. நம்மளுக்கு மன சிந்தனை வேறு இடத்துல மாறுறதில்ல வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஸ்தி நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வாஸ்துவையும் ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறது. ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா சூரியன் சஞ்சாரம், பூமி சுழற்சி, நட்சத்திர பலன்கள் இவைகள் காரணமாக மனிதர்கள் வாழ்க்கை எப்படி அமைகிறதோ என்று ஜோதிடர்களின் விளக்கங்கள். அதுபோல தான் வீடு அமைய 90 டிகிரி 360 டிகிரி அமைந்தால் வீடு நன்றாக அமையும். அது சில பேசிக் ரூல்ஸ் எல்லாம் நம்ம இடம் சூஸ் பண்ணும் போது இருக்குங்க. பேசிக் இல்லை, அது நல்லா ஒரு அது ஒரு ஆழமானது தான் அது. ஸோ நம்ம மனை வாங்கும் போது பார்த்தா முக்கோணம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் அறுக்கோணம், அந்த 6 கோணமாக இருக்கிற இடம் சூஸ் பண்ணக்கூடாது. முறம் போல் இருக்கிற இடம் சூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கிற இடத்தையும் சூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது நிலமாக நம்ம பெருசாக வாங்கினா அதில் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சின்ன ஒரு இடம் வாங்கும் போது ஸோ இந்த மாதிரி இருக்கிறத தவிர்த்துட்டு வாங்குறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மத்தால மனைன்னு சொல்லுவாங்க, நிறையா போய் பார்க்குற இடத்துல அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 30 அடி இருக்கும். அப்படியே பேக் சைடு மேற்கு சைடு வந்தீங்கன்னா கிழக்கில் 30 அடி, பின்னாடி பார்த்தீங்கன்னா 45 அடி 50 அடி வாங்குவாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, ஒரு கடை கட்டுறாங்க, ஒரு ஷாப்பிங் மால் கட்டுறாங்கன்னா அது அந்த சதுரடி 3000 4000 கொடுத்து வாங்கினாலும் வேஸ்ட் பண்ணுறதில்ல, அப்படியே கட்டிடுறாங்க. ஸோ வாங்கும் போதே கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஸ்கொயராக வாங்கிட்டிங்கன்னா இடமும் மிச்சமாகும் நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாஸ்து நம்ம அந்த வைக்கிற அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாக போயிடுங்க. ஏன்னா அது அங்கே ஒரு ஒரு ஜாதகத்துக்கு சாதகமாக அமைஞ்சாலும் வீடு முறையாக அமையவில்லை என்றால் அவன் மகிழ்ச்சியாக வாழ முடியாதுங்க. அதுக்கு தான் முன்னே சொன்னதுங்க, சின்ன எக்ஸாம்பிள் சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா வந்து நீட் தேர்வில் கரெக்டாக எல்லாமே ஜாதகர் தசாபுக்தி எல்லாம் இருக்குது, கோச்சாரத்தில் கிரகம் கரெக்டாக இருக்குது, 1 மார்க் 2 மார்க்கில் போகுது. ஸோ அந்த வீட்டுக்கு போகும்போது மன சிந்தனை அந்த பாப்பாவுக்கு வரல. அதே தான் அவங்க வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது பண்ணிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த வாஸ்துன்றது முறைப்படி அமைச்சிக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து. சரி, அந்த நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெருக்கூத்து அது 4 சைடு வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஈசானம் மட்டும் வாங்கலாம். ஸோ அதுதான் தெருக்கூத்து கரெக்டாக முறைப்படி பார்த்து வாங்க நல்லது. அதே மாதிரி கோயில் கூத்தும் இருக்கக்கூடாதுங்க. இந்த வலப்புற கோயில் இருந்துச்சுன்னா பொருள் நாசம், இந்த இடப்புறம் இருந்துச்சுன்னா அது துக்க நிகழ்வு, இதெல்லாம் லைவாக நம்ம போய் பார்த்ததில் 1 2 பார்த்ததில் தான் இப்போ கரெக்டாக அந்த பாயிண்டெல்லாம் இப்போ பார்த்து சொல்கிறதுங்க. ஸோ ஜாதகருக்கு ஒரு சாதகமாக அமையலனா அது வீடு கட்டியே வேஸ்ட்டு தான் அது. அப்போது மண், விண், நீர், காற்று, நெருப்பு ஐம்புலால் ஆனது தான் இந்த உலகம்னு சொல்லுவாங்க. அப்போ மனுஷன் உடம்பும் நம்மளுக்கு அதுதான். ஸோ இந்த 5 அந்த நீர், நெருப்பு, காற்று இல்லைன்னா மனுஷனும் அவஸ்தைப்படுறது தான். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் அமைச்சிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலையும் எவ்வளோ துக்கம் வந்தாலையும் நம்மளுக்கு கரெக்டாக லாஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே தான் போய் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அந்த வீடுவே முறைப்படி இல்லைன்னா ஸோ போய் வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு நிம்மதி இல்லைன்னா அதுவே பார்த்தீங்கன்னா அதுதான் வாஸ்து குறைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கரெக்டாக பார்த்து இது பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி அதான் வாஸ்து வந்து சரி அமையலைன்னா சில அந்த துர்மரம் நடக்கிறது எல்லாருக்கும் இல்லை, அந்த தசாபுக்தி எல்லாம் கொஞ்சம் வீக்காக வரும்போது தான் அது பார்த்தீங்கன்னா சரி அமையலாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறது. ஸோ இவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. ஸோ கரெக்டாக அதை பார்த்து பண்ணிக்கலாம். வாஸ்துவை நம்பினால் இன்பம் பெருகும், துன்பம் விலகும். ஸோ நம்ம அந்த ஜோசியத்தை பார்த்தீங்கன்னா தியரியை எடுத்துகிட்டு வாஸ்துவை வந்து ப்ராக்டிக்கலாக கரெக்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்கலாம். எனவே வாஸ்துவை உயிராகவும் ஜோதிடத்தை உடலாகவும் கருத வேண்டும். இதை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பு ஏற்படுத்த முகுந்த ஐயாவுக்கு வணக்கம். ஐயா, ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும். ஏன்னா இப்போ தங்கப்பாண்டியனை வந்துக்கிறாரு, அவருக்கு அப்பயே கமெண்டில் போட்டேன், இது பக்தி இன்ஃபினிட்டி சேனல்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா கிரகம் சேர்க்க போட்டிருந்தார், இந்த செவ்வாய் சூரியன். அதில் நான் ஒரு விஷயம் பார்த்தேன், செவ்வாய் மாந்திக்கு சுருக்கமாக ஒரே பாயிண்ட் சொல்லிட்டார். செவ்வாய் மாந்தி சேர்ந்துருந்தா அது நல்லதும் கெட்டதும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா தூர்மணத்தும் பார்த்துருப்பாங்க, புதையிலும் எடுத்திருப்பாங்கன்னு. ஸோ கரெக்டாக எங்கள் ஊரில் இது நடந்த நிகழ்வு இது. அது வேலூரில் கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கிளைண்ட் ஒருத்தர் இதே மாதிரி தான் பூமியில் ஏதோ கிடச்சிருக்குன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்போ தான் எனக்கு ஞாபகம் அது இவர் சொல்லி இவர் இப்படி தான் மாட்டினார், அதில் பார்க்கலான்னு பார்த்தா அவருக்கு செவ்வாய் மாந்தி கரெக்டாக சேர்ந்துருக்கு. ஸோ கரெக்டாக சேர்ந்துருக்குது. அது கொஞ்சம் கெட்டத்தில் இருக்கிறனால இவர் 4 பேருக்கு பார்த்தீங்கன்னா சேர்த்தி விட்டு அந்த விஷயத்தில் மாட்டியிருக்காங்க. ஸோ கரெக்டாக செவ்வாய் மாந்தி அவருக்கு பார்த்தீங்கன்னா அது கெட்டதும் பண்ணிச்சு. ஸோ அவர் அப்படியே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நீங்கள் எதனா இதுக்கு முன்னே துர்மரணத்தை பார்த்துருக்கீங்க செவ்வாய்? அவரே சொல்கிறார், அவர் நண்பர் கூட போகும்போது அவர் கண் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்துருக்காராம். ஸோ சின்ன விஷயம் அந்த இதில் பார்த்தா அதில் கமெண்டில் போட்டேன். ஸோ அங்கே பார்க்க முடியாது, இப்போ நேர்லேயே வந்துக்கிறாரு. ஸோ அவரே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. ஓகேங்க, நன்றி.
ஜோதிடமும் வாஸ்துவும் என்ற அற்புதமான தலைப்பில் மிக நுணுக்கமான தகவலை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய கலையரசன் ஐயா அவர்களுக்கு இந்த மாதத்தின் தலைமை தாங்கி சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தங்கத்தின் தங்கம் தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்த சிறப்பு பேச்சாளராக நட்சத்திர நாயகன் என்று அன்போடு எல்லா இடத்திலையும் அழைக்கக்கூடிய நாயகன்.